இன்று கோவை தெற்கு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் ISO தர சான்றிதழ் பெற்றதை ஒட்டி கார்பன் நியூட்ரல் ப்ரோக்ராம் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இதனோட அடிப்படை என்னன்னு கேட்டால், நாம வெளியிடக்கூடிய கார்பன் அளவிற்கு ஈடாக ஆக்சிஜனை உற்பத்தி பண்றதோ இல்லை கார்பன் வெளியிடுறதை குறைக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரோக்ராம். அதை இன்று அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டியில் 2500 மாணவிகள் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களோடு இணைந்து கார்பன் கிரெடிட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத தொடங்கியிருக்கோம். கார்பன் எப்படி நம்ம வெளியிடுவதை எந்தெந்த விதத்தில்
வெள்ளலூர் குப்பை கிடங்குல 12 நாள் தீ அணைப்புக்கு வந்து 27 லட்ச ரூபாய் வந்து டீ செலவுக்கு வந்து பயன்படுத்திருக்காங்க. அது வந்து இப்ப சர்ச்சையா இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அந்த
தொடர்ந்து அந்த தீ விபத்து.
தீ விபத்துல தொடர்ச்சியா நாங்க வந்து ஒரு வார காலம் அணைச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்துல 27 லட்சம் செலவாயிருக்கு, உணவு செலவாயிருக்கு, டீ செலவாயிருக்கு, இல்லை அவங்களுக்கு குளிர்பானம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க. இது வந்து உயர்தர குளிர்பானங்கள், அது எத்தனை பேர், எத்தனை ஷிஃப்ட்டு, எத்தனை மணி நேரம், இல்லை அப்படி ரொம்ப ஹை குவாலிட்டியாக அந்த டீக்கு கணக்கு போட்டால் அந்த டீயை எந்த ஹோட்டல்ல இருந்து வாங்கினாங்க, இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் தெளிவாக சொன்னால் நல்லா இருக்கும். மாநகராட்சி அவசர அவசரமாக ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க, நாங்கள் இதை பண்ணோம் அதை பண்ணோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் மீடியாவில எல்லாம் எடுத்து போட்டிருக்கீங்க அதற்கு பதில் அப்படின்னு. ஆனால் என்ன அந்த பதில் இல்லைன்னா, அப்படி அந்த காஸ்ட்லியான டீயும் சாப்பாடும் இப்படியெல்லாம் கொடுக்குற அளவுக்கு மாநகராட்சிக்கு பெரிய மனசு இருக்கா அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, உண்மையாகவே அதனோட ரேட் என்ன, அது இன்னும் டீட்டெயிலாக எடுத்து கொடுக்கணும். மொத்தம் பொதுவாக நாங்கள் இவ்வளவு தூரம் அப்படின்னா எத்தனை மேன் பவர், எத்தனை வேளை உணவு, எந்த டீ, அதுக்கான காஸ்ட் என்ன அப்படிங்கிற பிரேக்கப் இல்லை. அந்த அந்த பதில் அப்படிங்கிறது பொத்தாம் பொதுவான பதிலா இருக்கு, அது திருப்தி இல்லை. மக்களுக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு வந்திருக்கு, 27 லட்சம் ரூபாய்க்கு டீ குடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால இன்னும் அதுல விளக்கம் வேணும் அப்படிங்கிறத நாங்க.